நான் தான் சொல்லுவேன், உங்களுக்கு ஏத்த மாதிரி பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸி. இப்படி பிரசங்கம் பண்றது தான் கஷ்டம். இங்கே ஒரு சகோதரி உண்டு, மிகுந்த துக்கத்தோடு வந்திருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன் கண்ணீரை துடைப்பேன் என்று. இது எவ்வளவு ஈஸி தெரியுமா? இது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க பாருங்க, வருகாலத்துல அதெல்லாம் வரும் பாருங்க. ரொம்ப ஈஸி. ஆபிரகாம், யார் அந்த ஆபிரகாம்? கண்டிப்பா 10ல ஒரு ஆபிரகாம் இருக்கும் இல்லையா? இதுல என்ன இருக்கு? நீங்களும் இதைத்தான் விரும்புறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படியாவது ஆண்டவர் என் பேர் சொல்லி நீங்க கூப்பிடணும். ஏன் உன் பேர் உனக்கு தெரியாது? எதுக்கு மைக்ல உன் பேரை சொல்லி கூப்பிடணும்? சரி, கூப்பிடுறது கூட சரியா கூப்பிட்டா ஒத்துப்பீங்களா? அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிறதையே ஆவியானவர் இங்க இருந்து கூப்பிடணும்னு நினைக்கிறீங்க. நான் என்ன சொல்றேன், உங்களை கூப்பிட்டுட்டு ஆவியானவர் நீங்க என்னென்ன பண்றீங்கன்னு மொத்தமா சொன்னா ஓகேவா? அதையும் சொல்லப்படாது. நீ 18 வயசுல என்ன கேடித்தனம் பண்ண, இப்ப உங்க அக்கா தங்கச்சி எப்படி ஏமாத்தின, உங்க அண்ணன் தம்பியை விட்டுட்டு இடத்தை எப்படி ஆட்டை போட்டு வாங்கியிருக்கிற, நீ எத்தனை பேர்ட்ட பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லியிருக்கிற, இதுவும் சொல்லப்படாது. உங்களுக்கு என்ன சொல்லணும்? பலுகி பெருகுவாய், பலுகி பெருகுவாய், பலுகி பெருகுவாய். ரொம்ப பலுகி பெருகாதிய கஷ்டம். சபை என்பது நம்மளை உருவாக்குற இடமா தான் இருக்கணும். நம்மளை வந்து பலுகி பெருகிற இடமா இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து.